வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். அம்மாப்பேட்டையில் கம்மியான சதுரடியில் பிளாட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு வாடிக்கையாளர் நிறைய பேர் கேட்டாங்க. நம்ம அம்மாப்பேட்டையில் உழவர் சந்தைக்கு நேர் ஆப்போசிட்டில் தாதம்பட்டி போகிற வழியில் ஜேஎஸ் கார்டனில் தாங்க ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கம்மியான சதுரடிங்க, ஐநூற்றி அறுபது சதுரடி நிலங்க. பாருங்கள், பிளாட்டுக்குள்ளார பெரிய பெரிய வீடுகள் நிறையா கட்டி குடியிருக்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. அடிப்படை வசதி எல்லா வசதியும் பிளாட்டுக்குள்ளார இருக்குதுங்க. அகலமான தார் ரோடு, ட்ரைனேஜு, மின்சார வசதி, பிளாட்டை சுற்றி காம்பவுண்டு, முன்னாடி ஆர்ச்சி, கேட்டு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஐநூற்றி அறுபது சதுரடி நிலங்க. மேற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. அம்மாப்பேட்டை உழவர் சந்தைக்கு ஆப்போசிட்டில் தாதம்பட்டி போகிற வழியில் ஜேஎஸ் கார்டனில் ஐநூற்றி அறுபது சதுரடி நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும், விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.